அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூறாவை லுஹாவுடைய நேரம் 11 தடவைகள் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நம்முடைய வீட்டிலே அல்லாஹ் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுஹாவுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் இந்த லுஹாவுடைய தொழுகையை வழமையாக தொழுது வருகிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். இந்த லுஹாவுடைய தொழுகை அந்த அளவுக்கு சிறப்புகள் மிகுந்த ஒரு தொழுகையாக இந்த லுஹாவுடைய தொழுகை இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூரத்துல் லுஹா, வல்லுஹா என்ற இந்த சூறாவை நாம் 11 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை நீக்கி அல்லாஹ் செல்வ செழிப்போடு நம்மை வாழ வைப்பான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குவான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் லுஹா. லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு 11 தடவைகள் இந்த சூரத்துல் லுஹாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.